இயந்திர அலையில வந்து இரண்டு வகைகள் இருக்கு. ஒன்று குறுக்கலை, மற்றொன்று நெட்டலை. குறுக்கலை எப்படி இருக்கும்னா, குறுக்கலையில துகள்கள் அதிர்வரும் திசையானது அலை பரவலின் திசைக்கு செங்குத்தாக இருக்கும். எடுத்துக்காட்டு கம்பிகளோட அலைகள், ஒலி அலைகள். அது ஒலினா சவுண்டு. திட மற்றும் திரவங்களில் மட்டுமே தான் இது உருவாகும். இது குறுக்கலைகள். குறுக்கலைகள் எங்கே உருவாகும்? திட மற்றும் திரவங்களில் மட்டும்தான் குறுக்கலைகள் உருவாகும். இது எப்படி இருக்கும்? அதிர்வரும் திசை அலைப்பரவலின் திசைக்கு செங்குத்தா இருக்கும். அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா நெட்டலை. நெட்டலை எப்படி இருக்குன்னா துகள்கள் அலைப்பரவும் திசைக்கு இணையாக அதிர்வுறும். எடுத்துக்காட்டாக நீர் ஊற்றுகளின் அலைகள். நெட்டலை திடப்பொருள், திரவம், வாயுக்கள் செய்யலாம். குறுக்கலை திட மற்றும் திரவம் தான். நெட்டலை திட, திரவம், வாயு மூன்றுலையும் செய்யும். பூகம்பத்தின் போது உருவாகும் அலைகள் நெட்டலைகளுக்கு உதாரணம். வெடிப்புகள், பூகம்பங்கள் மற்றும் எரிமலை வெடிப்பு காரணமா பூமியின் அடுக்குகள் வழியா பரவும் அலைகள் வந்து நில அதிர்வு அலைகள்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு ஹைட்ரோபோன் மற்றும் நில அதிர்வு அலையை பயன்படுத்தி ஒருவர் இந்த அலைகளை அறிந்து அவற்றை பதிவு செய்யலாம். இதை பத்தின படிப்பு என்னன்னு சொல்லுவாங்கன்னா ஆய்வு. செசிஸ்மோலஜி. செசிஸ்மோலஜி என்பது நில அதிர்வு அலைகளின் ஆய்வை கையாளும் அறிவியலின் பெயர். ஓகேவா? அடுத்து க ஒலியின் பண்புகள். உரப்பு. ஒலியின் உரப்பு அதன் வீச்சை பொறுத்தது. உரப்புனா என்ன? அதிகமான ஒலியிலிருந்தும் மென்மையான இல்லது பலவீனமான ஒலியை வேறுபடுத்துவதற்கு தான் உரப்புன்னு சொல்லுவாங்க. சாதாரணமா ஒரு ட்ரம் இருக்குது, மெதுவா அடிக்கிறதுக்கும் வேகமா அடிக்கிறதுக்கும் டிஃப்ரென்ஷியேட் இருக்கும் இல்லையா, வித்தியாசம், அதுதான் உரப்பு. இப்ப வேகமா ட்ரம் அடிக்கும் போது ஏற்படும் அதிர்வு, மென்மையா மெதுவா லைட்டா டச் பண்ணும்போது ஏற்படும் அதிர்வு, இதுக்கு இடையில இருக்கக்கூடியதுதான் வேறுபாடு தான் உரப்பு. ரெண்டுத்தையும் இது பண்ணுது. ஒலி உரத்தலின் அலகு, ஒலி டெசிபல். ஒலியின் உரத்தலின் அலகு என்னது? டெசிபல். அதே மாதிரி அலைகளின் அலையின் வீச்சு என்பது மைய புள்ளியிலிருந்து துகளின் அதிகபட்ச இடப்பெயர்ச்சி ஆகும். இடப்பெயர்ச்சினா நான் என்னன்னு சொல்லியிருக்கேன், இரண்டு புள்ளிகளுக்கு இடைப்பட்ட மிக குறுகிய தொலைவு தான் இடப்பெயர்ச்சி. நம்ம வீட்டுல இருந்து ஸ்கூலுக்கு போறோம்னா நான் நடுவுல ஒரு கிலோமீட்டர்னா நம்ம அப்படியே ஃப்ரெண்டு வீட்டுக்கா போயிட்டு கடைக்கா போயிட்டு வேற ஒரு பக்கமா போறது, அது வேற. இடப்பெயர்ச்சி என்பது minimum distance, difference distance between two points in minimum distance, இரண்டு புள்ளிகளுக்கு இடைப்பட்ட குறைந்தபட்ச தூரம், அதுதான். அலையின் வீச்சு என்பது எப்படி இருக்கும்? மையப்புள்ளியில் இருந்து துகளின் அதிகபட்ச இடப்பெயர்ச்சி தான் சொல்றது. அதை என்னன்னு சொல்ல முடியும்னா ஏ என்ற எழுத்தால குறிக்கப்படுகிறது. வீச்சின் அலகு என்ன? வீச்சுன்னு என்ன சொன்னோம்? அதிகபட்ச இடப்பெயர்ச்சி. இடப்பெயர்ச்சின்னா என்னது? நீளம். சோ அதனோட அலகு மீட்டர். நாம வந்து எல்லாத்தையுமே மெமரி பண்ணக்கூடாது. அடிப்படை அலகு வச்சே தான் நம்ம வழி அலகே மென்ஷன் பண்ணோம். இப்போ நம்ம லேம்டா, லேம்டானா என்னது? அலைநீளம். சோ அது என்னது? மீட்டர். சிலது ஹெர்ட்ஸ் இருக்கும், டெசிபிள் இருக்குது, அதையெல்லாம் நம்ம மெமரி தான் பண்ணணும். இப்போ நம்ம இடப்பெயர்ச்சி வீச்சு என்பது என்னது? நாம அது ஏன் அந்த மாதிரி வருதுன்னா டிஸ்டன்ஸை குறிக்குது. சோ அது மீட்டர். இப்ப சுருதி, ஸ்ருதின்னு நம்ம அழகான பேர் வைப்பாங்க. பெண்களுக்கு ஸ்ருதி அதிகமா இருக்கும், ஆண்களுக்கு ஸ்ருதி மிகவும் குறைவா இருக்கும். ஸ்ருதி அதிகமா இருந்தா அவங்களுக்கு மென்மையான குரலும், ஸ்ருதி குறைவா இருந்தா அவங்களுக்கு வாய்ஸ் வந்து ரொம்ப அதிகமாகவும் இருக்கும். எடுத்துக்காட்டு ஒரு சிங்கத்தின் கர்ஜனை, புலியின் உருமல், அதனோட ஸ்ருதி எப்படி இருக்கும்னா குறைவா இருக்கும். அதை தான் நம்ம புரிஞ்சுக்கிடணும். சோ ஸ்ருதி அதிகமா இருந்தா அவங்களுடைய எப்படி இருக்கும் வாய்ஸ்? ரொம்ப குரல் மென்மையாக இருக்கும். தரம், தரம்னா எப்படி? ஒரு தரமான பொருள், இந்த கத்திரிக்காய் இந்த கத்திரிக்காயில எது தரமானது, இந்த பருப்பு வகையில எது தரம். சோ நம்ம நல்லதை அது அதுக்கு வந்து நம்ம ஒரு பாயிண்ட்ஸ் கொடுக்குறோம், அதுதான் தரம். எக்ஸாம்பிள் சொல்ல போனா ஒரே சுருதி மற்றும் வீச்சு கொண்ட இரண்டு ஒலிகளை வேறுபடுத்தி அறிய இந்த தரம்ன்ற ஒரு சிறப்பியல்பு நமக்கு பயன்படுகிறது. ஒரு சில இசைக்கருவிகள் உருவாக்கும் ஒலிகளுக்கு ஒரே சுருதி இருக்கும், ஒரே உரப்பும் இருக்கும். ஆனா ஒவ்வொரு கருவி உருவாக்கும் ஒலியையும் தரத்தின் மூலம் நாம தெளிவாக அடையாளம் காணலாம்.